கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு மகிமை. உங்கள் அனைவருக்கும் என் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு வெற்றி தரும் வேத வசனமும் பாடலும் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்குரியதான வேத வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவள் போய் அப்படின்னு சொல்லும் போது யாரு இவள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க சொல்றாங்க எல்கானாவுடைய மனைவி அன்னாள். அன்னாள் என்ன பண்றாங்கன்னா பிள்ளை இல்லாமல் இருக்காங்க. இருக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய சகோதரி நிமித்தமா அவங்க மிகவும் என்ன பண்றாங்கன்னா துன்புறுத்தப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அந்த சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி அவர்கள் போய் பார்க்கிறார்கள், பார்த்து விண்ணப்பம் பண்ணுகிறார்கள், நோக்கி பார்த்து. இப்ப நோக்கி பார்த்த முகங்களை தேவன் பிரகாசமடைய செய்கிறார் என்று சொன்னது போலவே சொல்றாங்க. அதே 1வது அதிகாரத்துல 27வது வசனம், இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன், என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொன்னது போலவே அன்னாள் கேட்டபடியே, குறிப்பாய் கேட்டபடியே கர்த்தர் அவளுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு ஆண் பிள்ளையை தருகிறார். தந்த உடனே அவங்க சொல்றாங்க 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லுகிறாள். ஆமென். அப்போ ஸ்திரீயானவள் என்ன பண்றாங்கன்னா பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவார். அன்னாள் பாருங்க அவங்க சொல்றாங்க என்னன்னா, உம்முடைய ரட்சிப்பினாலே நான் என்ன பண்றேன், சந்தோஷப்படுறேன். நான் ஒரு பிள்ளைக்காக உங்களிடத்துல வேண்டிக் கொண்ட, நீங்க எனக்கு அந்த பிள்ளையை ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க, அதனாலே நான் மகிழ்கிறேன் அப்படின்னு சந்தோஷப்படுகிறேன்னு சொல்றாங்க. ஆமென். அப்படியாக நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்மளை வெட்கப்படுத்தவே மாட்டார், அவர் பிரகாசம் அடையதான் செய்வார். அப்ப அவங்க சொல்றாங்க, கர்த்தரை உணர்ந்துட்டு சந்தோஷப்பட்டு சொல்றாங்க என்னன்னா, ரெண்டாவது, கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை என்று சொல்லி அந்த சந்தோஷத்தினாலே கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சொன்னது போல அவங்க வார்த்தையினாலே தேவனை வர்ணிக்கிறார்கள். ஆமென். அதை உணர்த்தும் வண்ணமாக ஒரு பாடலை பாடி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன், உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன், அவமானம் அடைவதில்லை, அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. கண்கள் நீதிமானை பார்க்கின்றன, உம் செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன. கண்கள் நீதிமானை பார்க்கின்றன, உம் செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன. இடுக்கண் நீக்கி விடுவிக்கிறீ, இடுக்கண் நீக்கி விடுவிக்கிறீ. இறுதி வரை நீ நடத்தி செல்வீ, இறுதி வரை நீ நடத்தி செல்வீ. அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உடைந்த நொந்த உள்ளத்தோடே கூடவே இருந்து பாதுகாக்கின்றீ. உடைந்த நொந்த உள்ளத்தோடே கூடவே இருந்து பாதுகாக்கின்றீ. அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும், அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும், அனைத்து நின்றும் நீர் விடுவிக்கிறீ, அனைத்து நின்றும் நீர் விடுவிக்கிறீ. அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. தேடினேன் கூப்பிட்டேன் பதில் தந்தீ, பயங்கள் நீக்கி பாதுகாத்தீர். தேடினேன் கூப்பிட்டேன் பதில் தந்திரே, பயங்கள் நீக்கி பாதுகாத்தீரே. எலும்புகள் நரம்புகள் முறிந்திடாமல், எலும்புகள் நரம்புகள் முறிந்திடாமல், யெகோவா தேவன் யெகோவா தேவன் பார்த்து கொள்வீர், அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். ஆமென். உடைந்த நொந்த உள்ளத்தோடு போய் ஆண்டவருடைய பாதத்தில் அழுது ஜெபித்த அன்னாளுடைய ஜெபத்தை கேட்ட தேவன் உங்களுடைய ஜெபத்தை என்னுடைய ஜெபத்தையும் கேட்டு அவர் ஏற்ற வேளையில பதில் தருவார். நம்மளை ஒரு இடத்திலும் அவமானப்பட விட மாட்டார், விட்டு கொடுக்கவும் மாட்டார். ஏனென்றால் அவர் நம் தகப்பன், நாம் அவருடைய பிள்ளைகள். ஆமென். அவர் நம்ம மேல் நோக்கமாவே இருக்கிறார். ஹல்லேலூயா. யெகோவா தேவனாயிருந்து எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். எதை குறித்து கவலைப்படாதீங்க. அவமானம் அடைகிறேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கர்த்தர் கைவிடவே மாட்டார். நோக்கி பாருங்க. நம்ம அவமானம் இந்த எல்லாவற்றையும் நீக்கி அவர் நம்மளை சந்தோஷத்தினால நிரப்ப போதுமானவராயிருக்கிறார். நம்ம கொம்பை அவர் உயர்த்துவார், நம்ம பெயரை பிரஸ்தாபப்படுத்துவார். ஆமென். நம்பி பாருங்க, கர்த்தர் அற்புதத்தை செய்வார். God bless you.